நான் உங்கள் ஆர்ஜே ஹஃபீஸ். இன்றைய காணொலியில விளையாட்டு பிரியர்களுக்கான முக்கிய விளையாட்டு செய்திகளோடு நான் உங்களை சந்தித்திருக்கிறேன். முக்கியமா நேற்றைய தினத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் t20 உலக கிண்ணம், பத்தாவது உலக கிண்ணம் வெகு விமர்சையான கொண்டாட்டங்களுக்கு மத்தியில வந்து நேற்றைய தினத்துல வந்து இந்தியாவிலையும் அதே போல இலங்கையிலும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த இரண்டு நாடுகளிலும் ஒவ்வொரு போட்டிகள் நடைபெற்றிருந்தன. முதல் போட்டியில வந்து Pakistan மற்றும் nedarlend அணிகளுக்கு இடையிலான போட்டியும் இலங்கையிலும் ஆரம்பித்திருந்தது எஸ்எஸ்சி மைதானத்துல. அதே போல இந்தியாவில வந்து india மற்றும் யுஎஸ்ஏ அணிகளுக்கு இடையிலான போட்டியும் நேற்றைய தினத்துல ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. கோலாகலமாக நேற்றைய நாள்ல வந்து இரண்டு போட்டிகளும் சிறப்பான முறையில ஆரம்பித்து முடிவுக்கு வந்திருக்கின்றது. அந்த உலக கிண்ணம் இந்த வருடத்தின் இந்த மாதத்துல வந்து கிரிக்கெட் உலகத்துக்கு கிரிக்கெட் ரசிகர்களுக்கான வந்து கொண்டாட்டங்களாக இருக்க போகிறது. இன்னும் பல போட்டிகள், சுவாரஸ்யமான போட்டிகள் எல்லாம் வர காத்து கொண்டிருக்கிறது. சோ நேற்றைய தினத்துல முடிவுக்கு வந்திருக்கிற இரு போட்டிகளுடைய ஸ்கோர் விவரங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறேன். முதல்ல வந்து எஸ்எஸ்சி மைதானத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருந்த Pakistan மற்றும் nedarlend அணிகளுக்கு இடையிலான போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களை இப்ப ஆரம்பத்திலிருந்து தந்துவிட்டு அடுத்தது india மற்றும் யுஎஸ்ஏ அணிகளுக்கு இடையிலான போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களை பார்க்கலாம். முதல்ல வந்து நேற்றைய நாள நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற Pakistan அணி முதலில் வந்து களத்தடுப்பை தீர்மானித்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் வந்து nedarlend அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர் முடிவுல வந்து நூத்தி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்திருந்தார்கள். சிறப்பாக நேற்றைய தினத்துல பந்து வீசியிருந்தார் மிராஸ் வந்து மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார் வந்து. சோ இதுதான் அதிகபட்ச விக்கெட்டுகளாக இருக்கிறது. அதே போல nedarlend அணி சார்பாக யாரும் பெரிதாக சோபிக்கவில்லை. ஆஹ் இருந்தும் Pakistan அணிக்கு இது சிறிய இலக்காகத்தான் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. நூத்தி நாற்பத்தி எட்டு என்ற இலக்கை நோக்கி Pakistan அணி துடுப்படுத்த ஆடியிருந்தது. Pakistan அணியும் ஆரம்பத்திலிருந்து விக்கெட்டுகளை அடுத்தடுத்து இலக்க வந்து Pakistan அணி தடுமாற்றத்தை சந்தித்திருந்தது. பின்னர் வந்து இறுதியில போராடித்தான் இந்த போட்டியை வந்து வெற்றி பெற்றிருக்கிறது. பத்தொன்பது தசம் நான்கு பந்து வீச்சுகள் நிறைவுல வந்து எட்டு விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. நூத்தி நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். இறுதியில வந்து சிறப்பான முறையில வந்து ஃபாஹிம் துடுப்படுத்த ஆட்டம் தான் இந்த வெற்றி இலக்கை அடைய வாய்ப்பளித்திருந்தது. மிக முக்கியமான விடயம் தான் பதினோரு பந்துகளுக்கு இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இதுல மூன்று சிக்சர்கள் உள்ளடங்கலாக இந்த ரன்களை அவர் பெற்றுக் கொடுத்ததன் பின்னர் தான் Pakistan இன் வெற்றியை தனதாக்கி இருக்கிறது. அதே போல ஃபர்ஹானும் சிறப்பான முறையில ஆரம்ப துடுப்படுத்தாட்ட வீரர் ஃபர்ஹான் நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இதுதான் சிறப்பான அதிகபட்ச ரன்களாக பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினத்துல முதல் போட்டியில வந்து Pakistan அணி வந்து வெற்றியை பெற்றிருக்கிறது. சோ Pakistan அணிக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறோம். இரண்டாவது சிறப்பான ஒரு போட்டி வந்து இந்தியாவில் நடைபெற்றிருந்தது. india மற்றும் யுஎஸ்ஏ அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் வந்து இது பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட போட்டி. ஆஹ் சமீப அண்மை காலத்துல வந்து india அணி வந்து சிறப்பான ஒரு ஆட்டத்தை வழங்கியிருக்கிறது டி டுவெண்ட்டில வந்து. சோ நியூசிலாந்துக்கு எதிராக, அதே போல சவுத் ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு எதிரான ஒரு போட்டியில வந்து சிறந்த ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தது. எல்லாமே இருநூறுக்கும் மேற்பட்ட ரன்களை தான் குவித்திருந்தார்கள். சோ இன்றைய நேற்றைய நாளில் நடைபெற்று முடிவுக்கு வந்திருந்த அந்த போட்டியில இந்திய அணி வந்து ஒரு பெரிய ஒரு இலக்கை வந்து அவர்கள் நிர்ணயிப்பார்கள் என்பதுதான் எல்லா ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் நேற்றைய தினத்துல அது மாறி நடந்திருக்கிறது. நூத்தி அறுபத்தி எட்டு ஓட்டங்களை தான் இந்திய அணியால் பெற்று கொள்ள முடிந்திருந்தது. வெறும் ஒன்பது விக்கெட்டுகள் இழந்திருந்தார்கள்.
இதுல சிறப்பாக விளையாடியிருந்த சூரியகுமார் யாதவ் அவர் அவரால் மாத்திரம்தான் ஐம்பத்தி நாற்பத்தி எட்டு பந்துகள்ல வந்து எண்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இதுதான் அதிகபட்ச ரன் ரன்களாக இருக்க பார்க்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தது யாருமே பெரிதாக சோபிக்கவில்லை. சோ சிறந்த முறையில பந்து வீசி இருந்தார் வந்து அந்த பந்து வீச்சு பிரதியையும் இந்த இடத்துல நாங்கள் கூறுகிறோம். சஞ்சய் வந்து மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். இது சிறப்பான ஒரு பந்து வீச்சாக பார்க்கப்படுகிறது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய யுஎஸ்ஏ அணியால வந்து ஆஹ் இது ஒரு சிறிய ஒரு இலக்காக இருந்தாலும் அவர்கள் தொடர்ந்து போராடினார்கள். ஆரம்ப விக்கெட்டுகள் இழக்கப்பட்டாலும் பின்னர் வந்து ஒரு இணைப்பாட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. இறுதியாக யுஎஸ்ஏ அணியினால் பத்தொன்பது தசம் மூன்று ஓவர் முடிவுல வந்து சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தார்கள். வெறும் நூத்தி முப்பது ரன்களை மாத்திரமே பெற்றிருந்தார்கள். நூத்தி முப்பத்தி ரெண்டு ரன்களை மாத்திரமே பெற்றிருந்தார்கள். இருபத்தி ஒன்பது ஓட்டங்களால வந்து இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. இருபத்தி ஒன்பது ஓட்டங்களால யுஎஸ்ஏ அமெரிக்க அணி தோல்வியை சந்தித்திருக்கிறது. இந்த முதல் போட்டியில வந்து india மற்றும் Pakistan அணி சிறப்பான ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். புள்ளி தர வரிசைப்படி வந்து india முதல் இடத்திலும் இரண்டாவது Pakistan அணியும் இடம்பெறுகிறது. நேற்றைய போட்டி நேற்றைய நாள்ல வந்து இது இரண்டு போட்டிகளை தாண்டி மற்றும் ஒரு போட்டியும் நிறைவுக்கு வந்திருக்கிறது. வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் ஸ்கொட்லாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் நேற்றைய நாள்ல முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த போட்டியில முதலில் துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவு அணி வந்து நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர் முடிவுல வந்து நூத்தி எண்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகள் இழந்தமை குறிப்பிடத்தக்கது. சிறப்பாக ஹெட்மேயர் அழகான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அறுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அவர்தான் அதிகபட்ச ஓட்டங்களாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தது வந்து பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஸ்கொட்லாந்து அணி இருபது ஓவர் முடிவுல வந்து நூத்தி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை மாத்திரமே பெற முடிந்தது. சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தார்கள். சோ நேற்றைய தினத்துல வந்து முப்பத்தி ஐந்து ஓட்டங்களால வந்து மேற்கிந்திய தீவு அணிகள் வெற்றியை பெற்றிருக்கிறது. முதல் போட்டியில வந்து மேற்கிந்திய தீவு நேற்றைய நாள் முதல் மூன்று போட்டிகள் நடைபெற்றிருந்தன. மூன்று போட்டிகள்ல Pakistan மற்றும் india அதே போன்று மேற்கிந்திய தீவு அணிகள் வந்து நேற்றைய நாள்ல வந்து வெற்றியை சுவீகரித்திருக்கிறார்கள். இன்றைய தினத்துல மூன்று போட்டிகள் ஆரம்பிக்கப்பட போகின்றன. இந்த மூன்று போட்டிகள் முதல் போட்டி வந்து ஆஹ் இன்றைய நாள்ல இலங்கை ரசிகர்களுக்கான ஒரு கொண்டாட்டமாக பார்க்கப்பட போகிறது. இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்த முதல் போட்டி இன்றைய நாள்ல வந்து ஆரம்பிக்கப்பட போகிறது. இந்த போட்டி ஆர் பிரேமதாச கொழும்பு மைதானத்துல தான் இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட போகிறது. இது இலங்கை நேரப்படி ஏழு முப்பதுக்கு வந்து இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட போகிறது. இந்த போட்டியில வந்து இலங்கை மற்றும் அயர்லாந்து அணிகள் வந்து முட்டி மோத போறாங்க. முதல் போட்டியில எதிர்பார்க்கிற இந்த ரசிகர்களுக்கு மத்தியில வந்து இலங்கை அணியுடைய மாற்றங்கள் எவ்வாறு இருக்க போகிறது, முதல் போட்டி எவ்வாறு எதிர்கொண்டு வெற்றியோடு ஆரம்பிக்குமா என்ற ஒரு கேள்விதான் இலங்கை ரசிகர்கள் இன்றைய போட்டியை எதிர்கொள்ள போறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நான் உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜி ஆபீஸ்.